சீசன் டூ சீரியல் இன்னும் ஒரு சில வாரத்துல முடிய போறத பத்தி ரொம்பவே உருக்கமா இந்த நடிகர் விஷ்ணு மேனன் சில ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியல் இந்த சீரியல் இவ்வளவு பெரிய ரீச் ஆக முக்கியமான காரணம் இந்த சீரியல்ல ஆக்ட் பண்ற சுந்தரி வெற்றி கார்த்திக் அனு இவங்களோட ஜோடிக்கும் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்காங்க ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல் இப்போ முடிய போகுது இதனால ரசிகர்கள் மட்டும் இல்லாம இந்த சீரியலோட பிரபலங்களுமே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க மேலும் பல ரசிகர்கள் ஏன் சீரியல முடிக்க போறீங்க இன்னும் பல எபிசோட் போகட்டும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சமூக வலைதளங்கள்ல சொல்லிட்டு வராங்க இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல கார்த்திக் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் ஜிஷ்ணு மேனன் அவர்கள் என்ன சொல்லிருக்காருனா நான் இதுக்கு முன்ன கண்மணி சீரியல்ல நடிச்சு இருந்தாலும் எனக்கு இந்த சுந்தரி சீரியல் தான் மிகப்பெரிய அடையாளத்தையும் நல்ல பெயரையும் உருவாக்கி கொடுத்திருக்கு இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆகும் போது பெருசா கார்த்திக் அனுக்கு ரசிகர்கள் இல்ல ஆனா சீரியல் போக போக

சீரியல் கூட விருப்பமே இல்ல இந்த சீக்கிரம் நான் நினைச்சு என்னாலதான் தாங்கவே முடியல இந்த சீரியல்ல நடிச்ச எல்லோரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் கூடிய சீக்கிரமே ஒரு புது ப்ராஜெக்ட்ல வந்து உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் ஜிஷ்ணு மேனன் சொல்லி இருக்க இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு இந்த சீசன் டூ சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க